Maruthu உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் அளிக்கும் மேலான ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களை உற்சாகப்படுத்தி மேலும் வளர செய்யும். அது உங்களுக்கு சிறந்த அரசியல் எது என்ற தெளிவை ஏற்படுத்த எங்களை ஊக்குவிக்கும். வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். இங்கே எல்லோருக்கும் அவரவர் பிடித்த கட்சிகளில் பயணிக்கும் உரிமை உள்ளது. சிலர் ஒரு கட்சியின் கொள்கை பிடித்து இருப்பார்கள், சிலர் அந்த கட்சியின் தலைவரை பிடித்து அந்த கட்சியில் பயணிப்பார்கள். பெரும்பாலும் கொள்கை சார்ந்து இயங்குவார்கள். அப்படி ஆரியத்தை எதிர்க்கிறோம் என்ற பெயரில் உருவானதுதான் திராவிட இயக்கம். அதில் இருந்து பிரிந்துதான் திராவிட முன்னேற்றக் கழகம் தோன்றியது. அந்த திமுக திரு karunanidhi அவர்கள் தலைமை ஏற்றது முதல் கொள்கை என்பதை வெறும் பேச்சளவில் மட்டுமே பின்பற்றி வந்து இருக்கிறது இன்றைய திரு stalin அவர்களின் தலைமை வரை. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை என்று கூறுவார்கள். தங்கள் குடும்பத்திற்கு ஆதாயம் என்றால் திமுக என்ற கட்சி பல நேரங்களில் கொள்கை என்பதை மறந்து சந்தர்ப்பவாத செயல்களில் ஈடுபட்டு உள்ளது. திரு karunanidhi அவர்கள் திருமதி இந்திரா காந்தி அவர்களை அச்சில் ஏற்ற முடியாத மோசமான வார்த்தைகளால் பேசியுள்ளார். ஆனால் சர்க்காரிய விசாரணை வராது நீர்த்து போக செய்ய வேண்டி அதே இந்திரா காந்தி அவர்களோடு கூட்டணி வைத்து நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்றும் பேசியுள்ளார். அதே karunanidhi அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது இல் பாஜக கட்சியோடு கூட்டணி வைத்து மந்திரி சபையில் அங்கம் வகித்தார். இரண்டாயிரத்து நான்கு வரை திருமாறன் அவர்களுக்கு அந்த நேரத்தில் உடல்நிலை மோசமாகவே அவரை மருத்துவமனையில் அனுமதித்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர செய்து அவரின் மருத்துவ செலவுகளை அன்றைய அரசு ஏற்றது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு பாஜக கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வராது என்று உணர்ந்து மீண்டும் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து அமைச்சரவையில் இடம்பெற்றது அன்று திரு karunanidhi தலைமையிலான திமுக. இப்படி சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப கூட்டணி மாறும் திமுக இன்று பாஜகவுடன் கூட்டணி அமைத்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை விமர்சிப்பது நகைப்புக்குரியது. பாஜகவை எதிர்ப்பதாக கூறும் திரு stalin அவர்கள் தலைமையிலான திமுக கடந்த ஆண்டு திரு karunanidhi அவர்கள் உருவம் அச்சிடப்பட்ட நாணயத்தை பாரதிய ஜனதா கட்சியில் முக்கிய நபர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களின் கையால் வெளியிட்டார். காங்கிரஸ் கூட்டணியில் திமுக இருந்தாலும் சில மாதம் முன்பு அமலாக்க துறை சோதனை நடைபெற்ற போது அதில் இருந்து தனது குடும்பத்தை காப்பாற்ற பிரதமர் திரு modi அவர்களை திரு stalin அவர்கள் சந்தித்தார். இப்படி கொள்கை என்பதை கடுகளவும் இல்லாத திமுக சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற் போல அணிகளை மாற்றிக் கொண்டும் வந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட திமுக கட்சி பாஜகவை நாங்கள் தான் எதிர்க்கிறோம் என்று கூறுவதும் பாஜகவுடன் கூட்டணி வைத்த அதிமுகவை விமர்சிப்பதும் மக்களை முட்டாள் ஆக்கும் செயலே என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.